Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சூப்பரான hair dye தாங்க நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இந்த வெயில் காலத்துக்கு ரொம்பவுமே ஒரு குளிர்ச்சியான, வாரத்தில் ஒரு ஒன் டைம் வந்து இது போட்டுட்டு வந்திங்கனாவே போதும், ஒன் மந்த்தில் உங்கள் வெள்ளை முடியெல்லாம் வந்து டோட்டலாக காணாமல் போயிடும். அந்த அளவுக்கு ஒரு ஹெர்பலான ஒரு hair dye தான். வீட்லேயே நம்ம ஹோம்மேடாக ஒரு hair dye ரெடி பண்ணி போடுறப்ப எந்த ஒரு அலர்ஜியும் எந்த ஒரு கெமிக்கலும் இல்லாமல் நம்ம பண்ணுறதுனால எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் வராது. அது மட்டும் இல்லாமல் இது சின்ன பிள்ளையிலேருந்து பெரியவங்க வரைக்குமே நீங்கள் வந்து இது ரெடி பண்ணலாம். அந்தளவுக்கு செம்ம எஃபெக்ட் தரக்கூடிய ஒரு hair dye தான் இன்றைக்கி வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம் பாருங்கள். இதை அப்ளை பண்ணி ஒரு மணி நேரம் நீங்கள் தலையில் விட்டுட்டு அதுக்கப்புறம் நார்மல் தண்ணியில் வாஷ் பண்ணிங்கனாவே போதும், உங்கள் வெள்ளை முடியெல்லாம் இருக்கிற இடம் தெரியாமல் போயிடும். அந்த அளவுக்கு ஒரு ரிசல்ட் தரக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு hair dye தான் இன்றைக்கி வந்து நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். வாங்க இப்போ இந்த ஹேர் டையை எப்படி நம்ம பொருளெல்லாம் வச்சு எப்படிலாம் ரெடி பண்ணியிருக்கோம் அப்படின்ட்டு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து தண்ணி வந்து ஓரளவுக்கு எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டு நம்ம சேர்க்கக்கூடிய பொருளே வந்து பார்த்திங்கன்னா செம்பருத்தி பூ தான். செம்பருத்தி பூ நல்லா நாட்டு செம்பருத்தி பூ, இந்த ஒத்த செம்பருத்தி இருக்கும் இல்லையா, இதை வந்து இந்த பூ சென்டரில் வர பூவை எடுத்துருங்க. எடுத்துகிட்டு அந்த காம்பையும் அந்த க்ரீன் கலர் இருக்கிற அந்த காம்பையும் எடுத்துருங்க. இந்த மாதிரி வந்து சுத்தம் பண்ணிவிட்டு அந்த பூக்களை ஒரு பத்து பதினஞ்சு பூ வரைக்கும் நீங்கள் இதை சேர்த்துக்கலாம். இந்த செம்பருத்தி பூ வந்து எதுக்காக சேர்க்குறோன்னா, தலையில் மெலனின் சத்து கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா உங்கள் நரைமுடி வந்து அதிகமாக வந்துக்கிட்டே தான் இருக்கும். அதனால் அடிக்கடி இந்த மாதிரி செம்பருத்தி பூவை கூட சேர்த்துட்டிங்க அப்படின்னா அந்த சத்துக்கள் குறையாமல் உங்கள் எப்போவுமே வெள்ளை முடி வராமல் பாதுகாக்கும். அதுக்காக தான் நம்ம வந்து இந்த நாட்டு செம்பருத்தியை வந்து நம்ம போட்டிருக்கோம். கண்டிப்பாக இந்த மாதிரி எடுத்துகிட்டு இதை நல்லா வந்து சுத்தம் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி இருக்கிறத மட்டும் கிள்ளி எடுத்துருங்க. இந்த இதெல்லாம் நமக்கு தேவைப்படாது. இப்போ பூக்களை மட்டும் நல்லா சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம். எடுத்து ஒரு மிக்சி ஜார் ஒன்று எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நம்ம இதில் போட்டுக்கலாம். நல்லா ஒரு பத்து பதினஞ்சு பூ வரைக்கும் நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த வெயில் காலத்துக்கு ஒரு சூப்பரான ஒரு ஹோம் ரெமடின்னு கூட சொல்லலாம். இந்த hair dye வந்து இந்த வெயிலுக்கு அலர்ஜி அரிப்பு எதுவுமே உங்களுக்கு கொடுக்காது. அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து நீங்கள் எதுவுமே ச இண்டிகோ இல்லாமையே நம்ம முடியை வந்து கருப்பாக்க முடியும். அந்த மாதிரி ஒரு சூப்பரான ஒரு பொருளை தான் இது. செம்பருத்தி இலை, அந்த பூ எடுத்தோம் இல்லையா, அதே மாதிரியே அந்த ஒத்த செம்பருத்தியோட இலையும் பறிச்சுக்கோங்க. பறிச்சுட்டு அதுவும் காம்பு இல்லாமல் எடுத்துகிட்டு பாருங்கள், தலையில் இந்த மாதிரி நல்லா தண்ணியில் போட்டு கண்டிப்பாக நல்லா க்ளீன் பண்ணிடுங்க. ஏன்னா இந்த வெயிலில் பூச்சிகள் தொல்லை வந்து அதிகமாக இருக்கும். அதனால் கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் இந்த மாதிரி நல்லா கழுவிட்டு குட்டி பீஸாக வந்து கட் பண்ணி இந்த மிக்சி ஜாரில் வந்து போட்டுக்கோங்க.
இதுவும் நல்லா பார்த்திங்கன்னா ஆவரேஜாக எடுத்துக்கோங்க. நல்லா ஒரு பத்து இருபது இலைக்கு பக்கம் எடுத்துகிட்டு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வந்து சேர்த்துக்கோங்க. இப்போது இதில் வந்து நம்ம அலசின ஈரப்பதமே இருக்குது. வேணும் அப்படின்னா கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வந்து நம்ம இதில் அரைச்சிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சிக்கலாங்க. இப்போ இதை நல்லா வந்து எந்த அளவுக்கு உங்களால் பேஸ்ட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு வந்து இது நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். சூப்பராக வந்து அரைச்சாச்சு பாருங்கள். இந்த மாதிரி நல்லா பேஸ்ட் வந்து செம்மையாக இருக்கும். இந்த மாதிரி அரைச்சிக்கணும். இப்போ இதில் நம்ம இன்னொரு ரெண்டு இன்க்ரீடியன்ட்ஸ் வந்து சேர்க்க போகிறோம். இப்போ இது அப்படியே ஒரு ஓரமாக இருக்கட்டும். அரைச்சிங்கன்னா இந்த மாதிரி ஃபைன் பேஸ்ட்டாக எடுக்கணும். நான் கையில் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி அரைச்சிடணும். அப்போ தான் நம்ம தலையில் அப்ளை பண்ணுறப்ப உங்களுக்கு வந்து அந்த தலையெல்லாம் திப்பு திப்பாக இல்லாமல் இருக்கும். ஒரு பாத்திரத்தில் ஒரு டம்ளர் அளவு தண்ணி வச்சுக்கோங்க. தண்ணி வச்சுட்டு எந்த காஃபி பவுடராக இருந்தாலும் பரவாயில்ல, நான் வந்து ப்ரூ காஃபி தூள் எடுத்திருக்கேன். இதில் வந்து நீங்கள் இன்ஸ்டண்ட்டாக எந்த காஃபி பவுடராக இருந்தாலும் இது யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு காஃபி பவுடர் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த அஞ்சு ரூபா காஃபி பவுடர் இருக்குது இல்லைங்களா, அது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ஸ்பூனு வரும். ஒரு பாக்கெட் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இருக்கிறதுனால நான் ரெண்டு வந்து யூஸ் பண்ணுறேன். நீங்கள் வந்து இன்ஸ்டண்ட்டாக ரெண்டு ஸ்பூன் கண்டிப்பாக யூஸ் பண்ணுங்கள். ஒரே ஒரு டம்ளர் மட்டும் தண்ணி விட்டு நல்லா கெட்டியாக திக்காக எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இதில் முக்கியமான ஒரு பொருள் என்ன சேர்க்க போகிறோன்னா, ஒரு டீஸ்பூன் வந்து கருஞ்சீரக பவுடர். கருஞ்சீரகத்தை நல்லா வறுத்து பொடி பண்ணி சலிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஒரு ஹேர் டைக்கு நீங்கள் இப்படி யூஸ் பண்ணுறப்போ நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கும். கருஞ்சீரகத்தை நீங்கள் வறுத்து பொடி பண்ணி ஒரு டப்பாவில் ஸ்டோர் பண்ணினீங்க அப்படின்னா மூணு மாதம் வரைக்கும் உங்களுக்கு வந்து ஸ்டோரேஜ் பவுட்ரு சூப்பராக இருக்கும். அதனால் கண்டிப்பாக ஃப்ரீயாக இருக்கிறப்ப இந்த மாதிரி ஒரு டப்பாவில் ரெடி பண்ணி போட்டு வச்சுக்கோங்க. இந்த ஹேர் டை ரெடி பண்ணுறப்ப டக்குன்னு ஒரு டீஸ்பூன் வந்து நீங்கள் கலந்துக்கலாம். கருஞ்சீரகம் நல்லா மெலனின் சத்து அதிகமாக இருக்கக்கூடியது. அதனால் வந்து இது கூட நீங்கள் சேர்த்து போடுறப்ப நல்லாவே ரிசல்ட் கொடுக்கும். இப்போ இது ஒரு நல்லா ஒரு டம்ளர் தண்ணி விட்டோம் இல்லையா, ஒரு அரை டம்ளர் தண்ணி வர வரைக்கும் இதை நல்லா கொதிக்க வைங்க. அப்போ தான் நல்லா வந்து திக்காகும் நம்மளுக்கு. கொஞ்சம் சிம்மில் வச்சே ரெடி பண்ணுங்கள். இப்போ நல்லா வந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்கள், திக்காயிருச்சு. நல்லா தண்ணி நல்லா வற்றி நல்லா கெட்டி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ ஓகே. இப்போ வந்து நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ ஹேர் டை எப்படி ரெடி பண்ணலாம் அப்படின்ட்டு நம்ம பார்க்கலாம். இதை அப்படியே ஆற விட்டுறலாம். ஒரு இரும்பு கடாய் எடுத்துக்கோங்க. இரும்பு கடாயை நல்லா சுத்தமாக கழுவிக்கோங்க. கழுவிட்டு இப்போ வந்து நம்ம இதில் சேர்க்கக்கூடிய பொருள் மருதாணி இலை பொடி. மருதாணி பொடி இல்லை அப்படின்னா நீங்கள் ஃப்ரெஷ் மருதாணியை செம்பருத்தியோடவே சேர்த்து நீங்கள் அரைச்சிக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா மருதாணி பொடி ரெண்டு ஸ்பூன் வந்து நான் இதில் சேர்த்துக்கிறேன்.
மருதாணி இருந்துச்சு அப்படின்னா ரெண்டு கைப்பிடி அளவுக்கு நீங்கள் செம்பருத்தி பூவோடவே சேர்த்து நீங்கள் அரைச்சி கூட அது கூடவே ஜாயின் பண்ணி எடுத்துக்கலாம். இல்லாத பிரச்சனைக்கு நீங்கள் வந்து இந்த மாதிரி பொடியை சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் மட்டும்தான் சேர்க்குறேன், அதே வந்து போதுமானது. நிறைய பேர் மருதாணி சேர்த்தா அக்கா ரெட் ஆகுமான்னு கேட்குறீங்க. இந்த மெத்தேடில் வந்து நீங்கள் சேர்க்குறப்ப ரெட்டெல்லாம் ஆகாது. அதனால் கண்டிப்பாக நீங்கள் மருதாணி வந்து சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, இதையும் வந்து நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இதை அப்ளை பண்ணுறதுக்கு நல்ல ஒரு ஈஸியாக வலுவலுன்னு ஒரு ஜெல்லு மாதிரி இருக்கும். அதே மாதிரி எதுலேயும் ஒட்டாது. அந்த அளவுக்கு வந்து பாருங்கள், தண்ணியே நம்ம விட லைட்டாக விட்டு எடுத்தோம், ஃபுல்லாகவே வந்து விழுந்துருச்சு பாருங்கள். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, இதையும் வந்து நம்ம டிக்கர்ஸ்னை நம்ம எடுத்து ஊற்றிக்கலாம். பார்த்திங்கனாவே தெரியும் எந்த அளவுக்கு கெட்டியாக இருக்குது அப்படின்ட்டு. செம்ம கெட்டியாக இருக்கும். இதை வந்து நீங்கள் ஃபுல்லாக அப்படி ஊற்றி கலந்து வச்சுக்கோங்க. ஊற்றுனதே அந்த கலர் பார்த்திங்களா, நம்ம வந்து எப்போவுமே அந்த கருஞ்சீரகத்தை இந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் பயன்படுத்துனீங்கன்னா நல்ல ரிசல்ட் கொடுக்கும். அதே மாதிரி இது ஃபுல்லாக நல்லா ஒரு டம்ளருங்கிறது ஒரு அரை டம்ளர் வரைக்கும் இந்த மாதிரி நல்லா திக்காக ரெடி பண்ணிடணும். நீங்கள் கொதிக்க வைக்க தேவையில்லை. இந்த மாதிரி வந்து நல்லா ரெடி பண்ணி நல்லா கலந்துருங்க. மிக்ஸ் பண்ணிங்கனாவே போதும். மருதாணி இன்னும் நீங்கள் உங்கள் முடிக்கு நிறையா வேணும் அப்படின்னா செம்பருத்தி இலையும் இன்னும் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி மருதாணியும் இன்னும் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. மருதாணியை வந்து நீங்கள் அதிகப்படுத்துகிறப்போ செம்பருத்தி இலையும் அதிகப்படுத்திக்கோங்க. இது வந்து நீங்கள் அவுரி இலையை வந்து சேர்க்கவே தேவையில்லை. இது நல்லா வந்து உங்களுக்கு கலர் பண்ணி கொடுக்கும். ஏன்னா நம்ம இதில் கருஞ்சீரகம் சேர்த்துருக்கிறதுனால உங்களுக்கு காஃபி பவுடரும் அதிகமாக இருக்கிறதுனால நல்லா கலர் வந்து நிற்கும். அது மட்டும் இல்லைங்க, இது வந்து நீங்கள் தொடர்ந்து போட்டு வரப்போ டோட்டலாக உங்கள் முடி வந்து இளநரையெல்லாம் இருந்தால் ரெண்டு வாரத்துலேயே நல்லா ரிசல்ட் கொடுத்துரும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா முடியே எங்களுக்கு வளர மாட்டேங்குது, அடர்த்தி இல்லை அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு கரு கருன்னு நல்லா அடர்த்தியாக முடி வந்து டேமேஜ் இருக்கிற முடியெல்லாம் உதிர்ந்து நல்லா புது முடி வளர்கிறதுக்கு இந்த செம்பருத்தி பூவும் செம்பருத்தி இலையும் நல்லா ஹெல்ப் பண்ணும். இதை நல்லா இப்போ பார்த்தீங்க அப்படின்னா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இருக்கிற டிக்காசனையும் எல்லாத்தையும் இதில் நீங்கள் ஊற்றிடுங்க. அளவாக தான் இருக்கும், அதனால் நான் இதில் ஊற்றிடுறேன். இல்லை வடியெல்லாம் கட்ட தேவையில்லை. நம்ம அந்த கருஞ்சீரகம் மட்டும் நம்ம நல்லா ஃபில்ட்ரு பண்ணாமல் பொடி வந்து சலிக்காமல் இருந்தால் இந்த மாதிரி தெரியும். அதனால் நல்லா பவுட்ராக சலிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ மொத்தமாக எல்லாத்தையும் நம்ம சேர்த்துட்டோம் இல்லையா, இப்போ நல்லா கலந்திங்கன்னா இப்போவே கருப்பு கலரில் மாறிடுச்சு.
இதை நீங்கள் கொதிக்க வைக்கணும் அப்படிங்கிற அவசியமெல்லாம் இல்லை. ஏன்னா நம்ம காஃபியை நல்லா கொதிக்க வச்சு எடுத்தாச்சு. அதனால் இதை மிக்ஸ் பண்ணி உங்கள் வேலை என்னென்னா அந்த ஓவர் நைட் மட்டும் இதை வச்சு மூடி வைக்கணும். மூடி வச்சிங்க அப்படின்னா காலையில் நீங்கள் தொட்டு பார்க்குறப்போ அந்த அளவுக்கு ஒரு கருப்பு கலரில் இருக்கும். செம்ம எஃபெக்டாக வேலை செய்யுது. ஏன்னா நல்லா மிக்சிங் பண்ணி விட்டுருங்க. இதில் எங்களுக்கு அவரி இலை வந்து சேருங்கக்கா, எங்களுக்கு பிரச்சனை இல்லை அப்படின்னா நீங்கள் இண்டிகோ பவுட்ரு ஒரு ரெண்டு ஸ்பூன் கூட சேர்த்து கலந்து வச்சிங்கன்னா இன்னுமே நல்லா கலர் வந்து கருப்பாகும். செம்ம முடி வந்து நல்லா கருப்பாகி உங்களுக்கு உடனே ரிசல்ட்டும் நல்லாயிருக்கும். அவரியில் நிறையா பேர் வந்து இந்த வெயிலுக்கு சேராதுன்னு சொல்கிறீங்க. அதனால தான் அவரியில் சேர்க்கணும் அப்படிங்கிற அவசியமெல்லாம் கிடையாது. வேணும்னா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போது நல்லா கலந்துட்டேன் நான். இதை ஓவர் நைட்டில் நம்ம மூடி வச்சு காலையில் நம்ம எப்படி இருக்குது அப்படின்ட்டு பார்த்துட்டு நம்ம தலையில் அப்ளை பண்ணலாம். அவ்வளோதான். இது நல்லா அப்ளை பண்ணுறக்கும் நல்லா ஜெல்லு மாதிரி இருக்கும். இந்த மாதிரி நல்லா மிக்சிங் கொடுத்துருங்க. இது வந்து கரெக்டாக போதுமான அளவு. இது ஏன்னா நம்ம ப்ரெஷ்ஷில் எடுத்து தலைக்கு அப்ளை பண்ணுறப்போ கரெக்டாக இருக்கும். ஓகேங்களா? இதை அப்படியே நம்ம தட்டு போட்டு நல்லா மூடி வச்சிடலாம். கரெக்டாக நைட்டு வந்து நீங்கள் காலையில் அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா நைட்டே வந்து மூடி வச்சுட்டோம்னா காலையில் வந்து பார்க்குறப்போ இப்போவே பாருங்கள் கலர் நல்லா மாறிடுச்சு. இன்னும் காலையில் வந்து பார்த்திங்கன்னா இரும்பு சட்டியும் அதுவும் தெரியவே தெரியாது, அந்தளவுக்கு பிளாக் ஆயிரும். இப்போ இதை மூடி போட்டு மூடி வச்சிடலாம். காலையில் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு நம்ம எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். தட்டு போடுறப்ப இந்த மாதிரி கேப் இல்லாமல் போடணுங்க. சைடில் எந்த காத்தோட்டம் இல்லாமல் மூடி வைங்க. அப்போ தான் நல்லா வந்து கலரும் கிடைக்கும். சப்போஸ் அப்படி இல்லைன்னா கேரி பேக் இருந்துச்சு அப்படின்னா அதை கூட நீங்கள் கவர் பண்ணி வச்சிடலாம். நான் வந்து இந்த தட்டு அளவாக இருக்கிறதுனால இந்த மாதிரி மூடி போட்டேன். இந்த மாதிரி மூடி போட்டு இப்படி ஓரமாக எடுத்து வச்சுருங்க. காலையில் எடுத்து எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஓவர் நைட் வந்து ரெடி பண்ணியாச்சு. இப்போ இது எப்படி இருக்குது அப்படின்ட்டு நம்ம பார்த்துடலாம். கலர் பாருங்கள் எந்த அளவுக்கு ரொம்ப சூப்பராக மாறி இருக்குது அப்படின்ட்டு. செம்மையாக கலர் மாறி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இதை நீங்கள் நல்லா வந்து வாரத்தில் ஒரு வெள்ளை முடி வந்து மறையிற வரைக்கும் வாரத்தில் ஒரு ரெண்டு டைம் வந்து யூஸ் பண்ணிங்கன்னா போதும். ஃபுல்லாகவே வந்து உங்கள் முடி வந்து நல்லா கருமையாயிரும். மாத கணக்கில் உங்கள் முடி வந்து நல்லா கருப்பாகவே இருக்கும். ரொம்ப ஒரு சூப்பரான ரிசல்ட் தரக்கூடியது. இப்போ இது எப்படி நம்ம தலையில் அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். ஆயில் வந்து தலையில் இல்லாமல் இருந்தால் தான் நீங்கள் வெறும் தண்ணியில் அலசுகிறப்போ நல்லா வந்து சூப்பராக வந்து ரிசல்ட் கொடுக்கும். ஷாம்பு சோப்பு எதுவும் போடக்கூடாது. அதனால் கண்டிப்பாக பாருங்கள், ஆயில் நான் லைட்டாக வச்சுருக்கிறதுனால நான் இன்றைக்கி வந்து அது மேலேயே அப்ளை பண்ணி காமிக்கிறேன். நீங்கள் கண்டிப்பாக ஆயில் இல்லாமல் அப்ளை பண்ணுங்கள். ஓகேங்களா? வெள்ளை முடி வந்து அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா இங்கே பாருங்கள், இப்படி எடுத்துகிட்டு அழகாக அந்த வெள்ளை முடி இருக்கிற இடத்துல நீங்கள் இப்படி அப்ளை பண்ணிங்கனாவே போதும்.
ஆனால் ஃபஸ்ட் டைம் வந்து நீங்கள் அப்ளை பண்ணுறப்போ நல்லா ஒரு ரெண்டு மணி நேரம் கூட நீங்கள் வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் நீங்கள் அலசுங்க. நல்லா வந்து கலர் வந்து பிடிச்சிக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக கையில் எடுத்து இந்த மாதிரி வந்து அந்த வெள்ளை முடி இருக்கிற இடத்துல நீங்கள் அப்ளை பண்ணாலே கூட போதும். முடி ஃபுல்லாக பண்ணணும் அப்படிங்கிற அவசியமெல்லாம் இல்லை. ஆனால் சிக்கு இல்லாமல் இந்த மாதிரி ஸ்பாட் ஸ்பாட்டாக கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து அந்த வெள்ளை முடி மேலே இப்படி அப்ளை பண்ணுங்கள். இந்த மாதிரி ஒரு சைடு அப்ளை பண்ணிவிட்டு அதே மாதிரி இந்த சைடும் இந்த மாதிரி வந்து நீங்கள் அப்ளை பண்ணுறப்போ எந்த ஹேர் டையாக இருந்தாலும் பரவாயில்ல, இந்த மாதிரி நீங்கள் முடியை பிரித்து விட்டு நீங்கள் அப்ளை பண்ணி ஒரு ரெண்டு மணி நேரங்கிறது முடியாத பட்சத்துக்கு ஒரு ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரமாவது வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் குளிங்க. போட்ட செகண்டில் போய் குளிச்சிங்க அப்படின்னா கலர் வந்து பிடிக்காது. அதனால தான் சொல்கிறேன், ஒரு மணி நேரமாவது நல்லா தலையை ஊற வச்சுருங்க. ஒன்றும் இல்லை, இந்த மாதிரி போட்டுட்டு தலை கொண்டை போட்டுட்டு நீங்கள் பாட்டில் வேலை பார்க்கலாம். நல்லா ஊறிடும். அதுக்கப்புறம் நார்மல் தண்ணியில் அலசுங்க. எண்ணெய் போடாமல் கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்கள். அவ்வளோதான். இந்த வெள்ளை முடி இருக்கிற இடத்துல இந்த மாதிரி வந்து பண்ணிவிட்டு நல்ல ஒரு டைட்டான ஒரு கொண்டை போட்டுருங்க. அதுக்கப்புறம் முன்னாடியெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நல்லா அந்த நரைமுடி மேலே டச்சப் பண்ணி விட்டுட்டு காய விட்டுருங்க. இதை நீங்கள் காய விட்டுட்டு ரெண்டு மணி நேரத்துக்கு அப்புறம் நீங்கள் குளிச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்கள் முடி நல்லா மாற்றமாக இருக்கும். எப்படி வந்துச்சு அப்படின்ட்டு கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உடனே பயன்படுத்தி பாருங்கள். அடுத்த ஒரு நல்ல பதிவில் பார்க்கலாம். பாய்.